நமக்கு ஒரு முப்பது செகண்ட் வீடியோ ஒன்று கிடச்சிருக்கு. சமூக வலைதளத்திலேருந்து தான் அதை நம்ம பார்த்தோம். இந்த முப்பது செகண்ட் வீடியோக்குள்ளே இவ்வளோ பெரிய அரசியல் இருக்கா, இவ்வளோ பெரிய செய்திகள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பேச இருக்கோம். அது என்ன வீடியோ அப்படின்றத நம்ம இந்த காணொலிக்குள்ளேயே நான் உங்களுக்கு அந்த வீடியோவையும் கொடுக்குறேன். நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வருகின்ற மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏறக்குறைய ஒரு நாற்பத்தைந்து கட்சிகளுக்கு கடிதம் அனுப்பியிருக்கோம்னு சொல்லி. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த delimitation சொல்லக்கூடிய தொகுதி மறுசீராய்வு, இதை tamilnadu எதிர்க்கிறது. இது எல்லாமே தென்னிந்திய மாநிலத்துக்கு பெரிய ஒரு இழப்பை கொடுக்கும் அப்படின்ற வகையில தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முதல்வர் இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இப்போ இவர் சொல்லக்கூடிய காரணத்திற்கு பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் பண்றோம்னு சொல்லவே இல்லையேங்க, நீங்களா ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது பொய், பிஜேபி சொல்லக்கூடியது பொய். அவங்க தொகுதி மறுசீராய்வுல முழு மூச்சாக இறங்கி இருக்காங்க அப்படின்றதையும் ஆதாரப்பூர்வமாக நேற்றைக்கு இருந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ, நான் சொல்லக்கூடிய இந்த முப்பது செகண்ட் வீடியோவுக்கும் tamilnadu முதல்வர் சொன்னதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இதை நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கணுமா இல்லை சீரியஸாக எடுத்துக்கணுமா அப்படின்றத வீடியோ பார்த்து நீங்களே முடிவு பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி பிஜேபி நம்மளை இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அது சமூக தளத்துல எப்பவுமே பிஜேபி ஆபத்துன்னு தெரியும் நமக்கு. அரசியல் தளத்திலையும் இவ்வளோ பெரிய ஆபத்தை பிஜேபி கொடுக்குது அப்படின்றது கொஞ்சம் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். கூர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் இதை கவனிக்கணும். இதற்கு எதிராக நம்முடைய குரலை நம்ம எழுப்பியே ஆகணும். அது என்ன முப்பது செகண்ட் வீடியோ, tamilnadu முதல்வர் எதற்காக இவ்வளவு உறுதியாக தொகுதி மறுசீராய்வை எதிர்க்கிறார், இது திமுகவுக்கான பிரச்சனையா இல்லை தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையா அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க முப்பது செகண்ட் வீடியோ வீடியோன்றீங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைக்கு நமக்கு தோழர் ஒருத்தர் ஒரு செய்தியை பகிர்றாரு. பகிர்ந்து இதை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் போயிட்டு அந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடம் இருக்குங்க, ஒரு கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் எல்லாரும் போய் அடிச்சுக்கிறாங்க. எதுக்குங்க இவ்வளோ பெரிய கூட்டத்தில் இத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க. சரி, இந்த சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாரு? ரொம்ப வறுமையில் இருக்கவங்களா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கவங்களா, ஏன் சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க, பாவமாக இருக்கே, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களாம் தொழில் அதிபர்களாம். தொழிலதிபர்களை ஏன் ஏன் அப்படி அடிச்சுக்கிறாங்க, என்னன்னு நமக்கு புரியலையே அப்படின்னு பார்த்தா, அது எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கே நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருங்க. அந்த முப்பது செகண்ட் காணொலி நீங்கள் பார்த்த பிறகு நம்ம என்னன்னு சொல்லுவோம். பார்த்துட்டிங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, bhopal இல் நேற்றைக்கு முதல் நாள், அதாவது திங்கள் கிழமை global investors meet நடந்திருக்கு. global investors meet அப்படின்னா உங்களுக்கு tamilnadu குறிப்பாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்ற பிறகு நிறைய நம்ம வந்து இந்த முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் tamilnadu அந்த மீட் நடந்திருக்கு. நிறைய முதலீட்டாளர்கள் tamilnadu நாங்கள் முதலீடு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுமே கையெழுத்திடப்பட்டிருக்கு, எம்ஓயூஸும் கையெழுத்துப்படப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அந்த கையெழுத்துக்களை தொடர்ந்து பல இடங்களில் இன்றைக்கு பணிகளும் தொடங்கிட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அதற்கான பணிகளும் தொடங்கியாச்சு. இதனால லட்சக்கணக்கான இளைஞர்கள் tamilnadu வேலைவாய்ப்புக்கும் உரியவர்களாக மாறிட்டாங்க, வேலைவாய்ப்பும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் நீ மட்டும் தான் நடத்துவியா, நாங்கள் நடத்த மாட்டோமா அப்படின்னு. இப்போ சண்டை காட்சி பார்த்தீங்கல்ல, சாப்பாட்டு கடிச்சுக்கிட்டாங்கல்ல, அது எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா Madhya pradesh இல் bhopal இல் வச்சு global investors meet நடத்தியிருக்காங்க. Twenty twenty five global investors meet. இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் சம்மிட்ல ஜிஐஎஸ்ல நடந்த கூத்து தாங்க அது. என்னங்க சொல்றீங்க, பெரிய பெரிய முதலீட்டாளர்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருப்பாங்களே, அவங்க ஏங்க அப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, அங்கதான் காங்கிரஸ் வந்து ஒரு வலுவான சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நாங்களும் நடத்துறோன்ற பேர்ல உத்தரப்பிரதேசம், Madhya pradesh, ராஜஸ்தான், பீகார் இவங்க எல்லாருமே, இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ், இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், பிஜேபி ஆதரிக்கக்கூடிய மாநிலங்கள், வட இந்திய மாநிலங்கள்ல நீ மட்டும் தான் நடத்துவியா, நானும் நடத்துறேன், சர்வதேச உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி காட்டுறேன்னு நடத்தின கூத்தது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேஷம் போட்டு கோட் ஷூட் வாங்கி கொடுத்து எல்லாரையும் இழுத்துட்டு வந்து நானும் முதலீட்டாளர் மாதிரி காட்டிக்க அப்படின்னு. இந்த நான் கல்லூரி படிக்கிறப்பெல்லாம் அடிக்கடி பிள்ளைங்க சொல்லும், என்ன பெருமைக்கு எருமை மேய்ச்ச கதையா அப்படின்னு சொல்லி மற்றவங்கள பார்த்து, அந்த மாதிரி கதையாக இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, நிகழ்வு முடிஞ்ச பிறகு அந்த அரங்கத்தை காலி பண்ணணும் சீக்கிரம், அதனால உங்களுக்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கே சாப்பாடு வரும்னு இருக்காங்க. சாப்பாடு இருக்கிற இடத்துக்கே வரும்னு சொல்லிட்டு அந்த தனியாரில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் உணவு பரிமாறுற இடத்துல இருந்திருக்காங்க. இவங்க சாப்பாடு திறந்த உடனே இவங்க எல்லாரும் வந்து உணவுக்காக அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்க உணவுக்காக அடிச்சுக்கிட்டது சரியா தப்பான்ற வாதத்துக்குள்ள நம்ம போகல. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் உணவுன்றது அடிப்படை, அவங்களுக்கு பசி எடுத்திருக்கலாம், அவங்க அடிச்சுட்டு முந்தி இருக்கலாம், இது பிரச்சனையே கிடையாது. இப்போ நீங்கள் உண்மையாகவே அழைத்து வந்தவர்கள் முதலீட்டாளர்கள் தானா அப்படின்ற கேள்வி. ரெண்டாவது, அந்த மத்திய பிரதேசத்தினுடைய முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முப்பது லட்சம் கோடி கிட்ட நாங்கள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்கோம், அதாவது இங்கே மத்திய பிரதேசத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு இத்தனை பேர் தயாராக இருக்காங்க, நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம், வேலை வாய்ப்புகள் உருவாக போகுதுன்றாங்களாம். அப்போ உண்மையாகவே அது கையெழுத்திடப்பட்டதா? இவங்க எல்லாரும் அப்படி முப்பது லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணவங்க இந்த வேலை பார்த்தாங்களா அப்படின்றது ஒன்று. மூணாவது, இது மூலமாக இவங்க ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வராங்கல்ல, இவங்க அடிச்சுக்கிட்டதை மறைக்கிறாங்க, இல்லை இப்போ நம்ம வீடியோவை பார்த்துட்டோ இல்லை வேற யாராவது பகிர்றதை பார்த்துட்டோ இது பொய்யுங்க, இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு அவங்க மறுக்கணும். இது வேற இடத்துல நடந்துச்சு, இதை வந்து குளோபல் இன்வெஸ்டர் சம்மிட்ல நடந்த மாதிரி எதிர்கட்சிகள் பொய்யை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லணும். ஆனால் ரெண்டு நாளாக சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ பரவிக்கிட்டே இருக்கு. முதல்ல இந்த வீடியோ வெளியே யார் கொண்டு வராங்கன்னு கேட்டிங்கன்னா, Madhya pradesh ல இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் திரு மிஸ்ரா அவர்கள் இதை வெளிப்படுத்துறாரு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதுக்கு மறுப்பு சொல்லலை. இப்போ மறுப்பு சொல்லலைன்றப்ப இது உண்மை அப்படின்ற சந்தேகம் நமக்கு வலுக்குது. சரி, இதுக்கும் தொகுதி மறுசீராய்வுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பார்க்கக்கூடிய நேயர்கள் தொடர்ந்து இந்த நேற்றைக்கு ஃபுல்லா செய்தியில டீலிமிட்டேஷன்றது வரது, டீலிமிட்டேஷனால வரக்கூடிய ஆபத்துகளை பத்தி பார்த்துருப்பீங்க. நான் ஒரு மூணே மூணு முக்கியமான ஆபத்துகளை சொல்றேங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா தந்தை பெரியார் இந்திய அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுல ஜாதி ஒழிப்புக்காக மட்டும் சட்டத்தை திருத்தணும்னு பெரியார் கேட்கல. அதுக்கு அடுத்த மிக முக்கிய பிரச்சனையா பெரியார் எதை முன்வைக்கிறாருன்னு கேட்டா, மாநிலத்தினுடைய அந்த சுய நிர்ணயம், செல்ஃப் டிட்டர்மினேஷன் பாதிக்கப்படும். எப்படின்னு கேட்டா, ஒரு சட்டத்தை திருத்தணும், amendment article three sixty eight சட்டம் படித்தவர்களுக்கு தெரியும். இந்த முன்னூத்தி அறுபத்தி எட்டுக்கு நீங்க கேட்கக்கூடிய மெஜாரிட்டி நீங்களே, அதாவது வட இந்திய மாநிலங்களே குரல் கொடுத்தா போதும், ஓட்டு போட்டுக்கிட்டா போதும், தமிழ்நாட்டுக்கு உரிமையே இல்லையே. எங்க கிட்ட இருந்து வரக்கூடிய எம்பிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக சொற்பம். ஐயா ஐம்பத்தி ஏழுலயே கேட்கிறாரு, இப்ப எங்களோட குரலே நாடாளுமன்றத்துல தேவையில்லை, இது பெரிய தவறு கிடையாதா, எல்லா மாநிலத்துக்கும் உரிய ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் வேணாமான்னு பெரியார் கேட்கிறார். இன்னைக்கு ஏறக்குறைய இத்தனை வருஷத்துக்கு பிறகு இதே குரலை tamilnadu வலுவாக முன்வைக்கிறோம். ஏன் வலுவாக முன்வைக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த தொகுதி மறுசீராய்வு நடந்தால் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி சீட்ஸ் வந்து முப்பத்தி ஒன்னா குறையும், அதாவது எட்டு சீட்டு குறையும். நமக்கு கிடையாதுங்க, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாத்துக்கும் ஏறக்குறைய எட்டு சீட்டு குறையும். வட இந்திய மாநிலங்களுக்கு கூடுது. பீகார்ல இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், Madhya pradesh உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் எண்பத்தெட்டுல இருந்து நூத்தி நாற்பது வரைக்கும் போகுது. பீகாருக்கு ஏறுது, Madhya pradesh த்துக்கு கூடுது, ராஜஸ்தானுக்கு எம்பி சீட்டு கூடுது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தென்னிந்திய மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இல்லாமையே எங்களால் ஒரு மக்களவையை ஏற்படுத்த முடியும் அப்படின்ற கட்டமைப்புக்கு கூட்டிட்டு போவாங்க. இதனால வரக்கூடிய மிக முக்கிய ஆபத்து என்னன்னு கேட்டா, நமக்கான குரலாக ஒலிப்பதற்கு நாடாளுமன்றத்துல ஆட்களே தேவையில்லாம ஆயிடுவாங்க. இப்ப ஏதாவது ஒரு சட்டத்தை, தீமையான சட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இவங்க பிஜேபி இப்பயும் அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்முடைய எம்பிக்கள் அதை எதிர்த்து குரலாவது கொடுக்க முடியுது. ஆனால் இந்த தொகுதி மறுசீராய்வு நடந்தா நம்மளுடைய பிரதிநிதித்துவம் குறையும். ரெண்டாவது, எதனால செய்யலான்ற திமிர் பிஜேபிக்கு மட்டுமல்ல, யார் ஒன்றிய அரசுக்கு வந்தாலும் அவங்களுக்கு வரும். அது குறிப்பாக இந்த பாசிச பிஜேபி என்னை எதிர்த்து கேட்க யாருமே இல்லைன்ற கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக தான் இந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வராங்க. மூணாவது, இந்த நிதி பங்கீடு இருக்குல்ல, அந்த நிதி பங்கீடுல மிக மோசமான நிலையை தென்னிந்திய மாநிலங்கள் சந்திக்கும். tamilnadu மட்டும் கிடையாது, தென்னிந்திய மாநிலங்கள் சந்திக்கும். இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே ஒரு மாநிலத்துக்கு மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா, நம்ம நேரடியாக போய் நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு இது வேணும், இந்த சட்டம் வேண்டாம், இந்த சட்டம் எதிராக இருக்குன்னு பேச முடியாது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் tamilnadu மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக போவாங்க. அப்போ அங்கே நிற்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக, காங்கிரஸ், விசிக, சிபிஎம், சிபிஐ அப்படி கணக்கு கிடையாது. tamilnadu மக்களுடைய பிரதிநிதிகள். அப்போ தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறையுதுன்ற அர்த்தத்தில் தான் நம்ம டீலிமிட்டேஷனை பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ நாங்கள் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏன் முதல்வர் குரல் கொடுக்குறாருன்னு கேட்டால், நீங்கள் கொண்டு வர்றது தயாராகி கொண்டிருக்கிறீர்கள், அது தமிழ்நாட்டுக்கு தான் தெரியுது. எல்லா விஷயத்தையும் முன்பே கணித்து எச்சரிக்கை உணர்வோடு தடுத்து நிறுத்துறது தான் தமிழ்நாட்டினுடைய யுனிக்னஸ், நம்மளுடைய தனித்துவமே அதுதான். அப்போ எந்த அடிப்படையில் நீ வந்து கொடுக்க போறேன்னு கேட்டால் மக்கள் தொகை அடிப்படையில். இதை தான் முதல்வர் கேள்வி கேட்குறாரு. மக்கள் தொகை அளவுலன்னு சொன்னால் எங்களுக்கு எட்டு சீட்டு குறையுமே எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே ஒன்றிய அரசு சொன்ன காரணத்தினால தான் தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்தணும், பாப்புலேஷன் ரேட்டை குறைச்சோம். வட இந்திய மாநிலங்கள் நீ ஏன் சொல்லிட்டு போ, நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பாப்புலேஷன் ரேட்டை குறைக்கல. அவங்களுடைய குழந்தை பிறக்கக்கூடிய அந்த விகிதம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. tamilnadu சொன்ன பேச்சை கேட்டு இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டினுடைய நலனுக்காக பாப்புலேஷன் ரேட்டை குறைச்சா அதுக்கு தண்டனை, உங்கள்கிட்ட மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, அதனால நாங்கள் கம்மியான ரெப்ரசன்டேட்டிவ்ஸை கொடுப்போம், இங்கே பாருங்க ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் வட இந்திய மாநிலத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்திலேயே ஒரு திருத்தத்தின் மூலமாகவோ அல்லது அதே இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில்ன்றது இல்லாமல் ப்ரப்போர்ஷனேட்டாக எல்லா மாநிலத்திற்கும் வர வேண்டிய அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த delimitation அமையணும் அப்படின்றது தான் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையாக இருக்கு. அப்படி இல்லை மக்கள் தொகை அடிப்படையில் தான் கொடுப்போம்னு சொன்னா tamilnadu மட்டுமல்ல தென்னிந்திய மாநிலங்களுடைய குரல் வலை நசுக்கப்படும். ஏற்கனவே குரல் வலை நசுக்கப்படுது. அடுத்து அதை சட்ட ரீதியாக பண்ண போறாங்க, லீகலாக அதை பண்ண போறாங்க. அதை எதிர்த்து தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் குரல் கொடுக்கிறாரு. நேத்து தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட இருக்காங்க. இது வந்து திமுகக்கான பிரச்சனை இல்லை. சரிங்க, இதுக்கும் அந்த முப்பது செகண்ட் வீடியோக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் அந்த மக்களை இவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவங்களா மாற்றி வச்சு படிப்பறிவையும் முழுமையாக கொடுக்காம அந்த மக்களை சிந்திக்கக்கூடிய திறனை குறைச்சு பிஜேபி தான் நம்மளை மீட்க வந்த கட்சி, மோடி தான் நம்முடைய மீட்பர் அப்படின்னு நம்ப வச்சு தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மக்களை ஏற்கனவே ஏமாற்றி பிழைக்கக்கூடிய பிஜேபி, அதுக்கு இதுதான் உதாரணம்.
அவங்க வேஷம் கட்டி கூட்டிட்டு வர மாதிரி நாளைக்கு ஓட்டும் உங்களுக்கு போட வச்சு இந்த delimitation மூலமா அதிக சீட்டை நீங்க வாங்கி எங்களுடைய பிரதிநிதித்துவமே இல்லாம ஆக்குவீங்க. தமிழ்நாட்டோட பிரச்சனையே உங்களுக்கு எங்களுடைய படிப்பு, எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய தெளிவு, எங்களுடைய பகுத்தறிவு உணர்வு. அதனால தான் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியல, நாங்களே ஆட்டோமேட்டிக்காக சீட்டை குறைச்சிடுறோமே அப்படின்னு அந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வர கொண்டு வராங்க. அப்போ fair delimitation for TN அப்படின்ற அந்த முழக்கத்தை tamilnadu தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு இருக்கு. இதில் நம்முடைய குரலும் ஒலிக்க வேண்டும். இப்படி ஆட்டு மந்தைகளை போல கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போய் நம்முடைய சுயமரியாதையை நம்மளே இழக்காம வட இந்திய மக்களையும் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்காக தான் இந்த வீடியோவையும் இந்த டீலிமிட்டேஷனையும் ஒப்பிட்டு உங்ககிட்ட இதை பற்றி நான் பேசியிருக்கேன். யோசிங்க, சரியா தவறா என்பதை சிந்தித்து வாய்ப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.